பதிவு எண் 477. நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன். எனையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன். என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன். மூன்று கடல் சங்கமம் தன்னை தீர்த்தமாய் கண்டவனே, மூன்று தமிழ் சுவையை ஆதாரமாய் உடையவனே, தனுஷ்கோடி தலம் இறந்தாய் சீதை மணாளனே, உன் தயவான எங்களுக்கு உயர்வான அருமருந்தே. நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன். நன்றி, வணக்கம்.